அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். இன்னைக்கு ஒரு நண்பர் வந்திருந்தார் ஃபார் கன்சல்டேஷன். அவர் ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டார்னா, who is rich, who is not ரிச்ன்னு கேட்டார். நான் சொன்னேன், ரிச்சுக்கு ஆப்போசிட் புவர் தானே என்ன. அவர் சிரிச்சார். இல்லை சார், ரிச்சுக்கு ஆப்போசிட் not rich அப்படின்னார். ரைட் தான். அப்போ என்ன கேள்வி கேட்டார், who is rich, who is not rich அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இது பெரிய கேள்வியெல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் கேள்வி அப்படின்னேன். யார் ஒருவன் சாப்பிட்டவுடன் அந்த உணவு ஜீரணமாகி அன்றைய இரவு நன்றாக தூங்கி காலையில் எழுந்தவுடன் எந்த சுறுசுறுப்பாக எந்திரிச்சு அடுத்த நாள் கடமைக்கு தயாராகிறானோ அவன் ரிச் மேன் சொன்ன. யார் போவன்னா யாருனால சாப்பிட முடியாது, யாருனால தூங்க முடியாது. ராத்திரி 9 மணிக்கு 12 மணி 1 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து இப்படி உட்காந்துருப்பாங்க. என்னன்னு கேட்டால் எனக்கு தூக்கம் இல்லைம்மா. அதுக்காக தூக்கம் வர்றதுக்காக மாத்திரையெல்லாம் வச்சுருப்பாங்க. He is not rich அப்படின்னு. அவர் சிரிச்சார். சார் you are correct அப்படின்னார். இப்போ உங்களுடைய பிரச்சனைக்கு வருவோம். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு? Sir, I am hardly aged 40. நான் ஒரு ஐடி விங்கில் இருக்கேன். நான் I am earning much. என்னோட ஹைட்டு வெயிட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது. எனக்கு ஒர்க் லோடு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹவர்ஸில் வருது. நான் யூஎஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கனால அவங்களுக்கு டே டைம்னா எனக்கு பகல், அவங்களுக்கு நைட் டைம்னா எனக்கு பகல், எனக்கு டே டைம்னா அவங்களுக்கு நைட். அந்த மாதிரி சைக்கிள் வர்றதுனால உணவு பழக்கங்கள்லாம் மாறி வர்றதுனால சிரமம் ஒன்று. ரெண்டாவது, ரீசெண்டாக வந்து ஆஃபீஸில் பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ணாங்க. அதில் வந்து எனக்கு சுகர் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க, இன்சுலின் குறைபாடு கண்டுபிடிச்சாங்க. என்ன சார் அது 40 இயர்ஸ் ஆச்சு அப்படின்னாரு. ஓகே, என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன். எங்கள் ஆஃபீஸ்லேயே டாக்டர் ஒருத்தரை வர வச்சு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இன்சுலின் குறைபாடு உள்ளவங்களெல்லாம் உட்கார வச்சு அவங்களெல்லாம் என்ன நம்ம சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார். ஓகே, என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு அவர் சொன்னார். அவர் சொன்னார், ஒரு பெரிய ஷீட்டை காட்டினார், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒரு வெள்ளை ஷீட்டை காட்டி கடைசியில் ஏதோ வெளியே இதை சாப்பிட்லான்னாரு. நான் சிரித்தேன். என்ன சிரிச்சேன்னா, மனிதன் உயிர் வாழ்வதற்கு முக்கிய உணவு, முக்கிய இதே உணவு தான்.
அப்போ நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த உணவு இருக்கணும். இந்த உணவில் லிஸ்ட்டை போட்டு இதை சாப்பிடாத சாப்பிடாத சாப்பிடாதன்னு கிடைச்சா உயிர் வாழ்ந்த பிரயோஜனமே இல்லையே. அதுவும் 40 இயர்ஸ், ஒரு மேரேஜ் ஆகி ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு, ஒரே ஒரு சின்ன குழந்தை. இவங்களுக்கு இன்னும் long back since they have to go, they have to travel. அப்போ என்னுடைய நண்பர், இந்த மாதிரி வாட்ஸ்அப் நண்பர் ஒருத்தர் பார்த்து அவர் அனுப்பிச்சி வச்சிருந்தார். அவர்கிட்ட அவருடைய ஹிஸ்ட்ரி பூரா கேட்டேன். அவருக்கு வந்து ஃபாதர் மதர் ரெண்டு பேருங்க டயபெட்டிஸ் இல்லை, grand father grand mother diabetes இல்லை, அவங்க ஹெல்த்தியாக இருந்தால் இறந்து போயிருக்காங்க. அப்போ this is the present generation disease அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பியூர்லி இது வந்து உணவு பற்றாக்குறை அல்லது உணவின் குறைபாடின் காரணமாக வந்த குறைதான். அதனால சுலபத்தில் தீர்த்தலான்னு சொன்னோன்னா அவர் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டார். நிஜமா சார்? நான் நிஜமாக தான் அப்படின்னேன். அப்போ நான் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொன்னேன். நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க, எல்லாமே சாப்பிடுங்க, ஆனால் ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. அதை எப்படி சார் லிமிட் வச்சுக்கிறதுன்னு, பசிச்ச உணர்வு வந்தோடனே சாப்பிடணும். சாப்பிட்டோன்னே கொஞ்ச நேரம் கழிச்சு வயிறு ஹெவியாக இருக்கும், மறுபடியும் மத்தியானம் நேரம் வந்துருச்சுங்க போய் சாப்பிடக்கூடாது. பசித்தால் சாப்பிட வேண்டும். பசிச்சுன்னா எப்படி தெரியும்னா, வாயில் உணவு போட்டு அதை ருசிக்கும். அப்போ அந்த உணவு உள்ளே போச்சுன்னா அது செரிக்கும், சுலபத்தில் செரிக்கும். நீங்கள் பசிக்காத சமயத்தில் உணவு போட்டிங்கன்னா ஏற்கனவே உணவே உள்ளே இருக்கும். இந்த உணவு போனால் there is a chemical reaction that will be change into poison. வேறு காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொண்டு வரும், டயரியா, டிசென்ட்ரி, வாமிட்டிங் என்னென்னலாம் கொண்டு வரும், கேஸ்ட்ரிக், கேஸ்ட்ரோஎன்டைட்டிஸ் நிறைய சொல்லிட்டு போகலாம், எல்லாம் வரும். அப்போ நான் என்ன சாப்பிடணும் கரெக்டாக சொல்லுங்கள். நான் சொன்னேன், ஒரு வேளை உணவு ஸ்கிப் பண்ணிடு, ஒரு வேளை உணவு மத்தியான உணவை ஸ்கிப் பண்ணிடு. காலை உணவில் அரிசி இல்லாமல் பார்த்துக்கோ, காலை உணவில் அரிசி இல்லாமல் பார்த்துக்கோ. நைட்டு உணவில் நீ அரிசியில் சாப்பிட்டுக்கலாம், இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். காலை உணவு நீ எப்படி சாப்பிட்டாலும் ஒரு மில்லட்டில் சாப்பிட்டுக்கோ. மில்லட்டில் கஞ்சியாக சாப்பிட்லாம், மில்லட்டில் பொங்கலாக சாப்பிட்லாம், அப்புறம் அது கூட வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்ணும். மத்தியானம் வந்து கண்டிப்பாக உணவை ஸ்கிப் பண்ணும்போது ஒரே ஒரு வெள்ளரிக்காய், ஒரு வெள்ளரிக்காய் கண்டிப்பாக சாப்பிடு. அல்லது ஒரு பழம், ஒரு பழம் ஆப்பிள், ஒரு ஆப்பிள் இல்லைன்னா ஒரு கொய்யாப்பழம், இல்லைன்னா ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்டு இது வந்து ஒரு நாள் நீ ட்ரை பண்ணு. சார் ரொம்ப அன்ஹெல்த்தியாக ஃபீல் ஆகாமல் இல்லை, நம்ம சிஸ்டம் அது அகாமடேட் ஆகிக்கும். உதாரணமாக நம்ம வந்து ஒரு காட்டுப்பாதையில் நடக்கும்போது கல் முள் இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்ச நேரம் கால் கஷ்டப்படும்.
அப்போது அவன் நடக்க நடக்க அந்த கால் வந்து அதை பழகிக்கும். இந்த ஐயப்ப பக்தர்கள்லாம் பார்த்தோன்னா யாரும் செருப்பு போட மாட்டாங்க. அவங்க ஒரு வரி சொல்லுவாங்க, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை அதுதான். நம்முடைய உணர்வுகள் அதுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். அதனால நீ வந்து மத்தியானம் பட்னி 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 நினைக்காத. நீ மத்தியானம் சாப்பிட்ற, என்ன சாப்பிட்ற? ஒரே ஒரு வெள்ளரிக்காய், ஒரு பழம், அப்புறம் ஒரு ஜூஸ் அல்லது ஒரு டம்ளர் வாட்டர். அது போக 11 ஓ கிளாக்கு கண்டிப்பாக ஒரு ஜூஸ் அல்லது ஒரு சூப் சாப்பிடணும். 11 ஓ கிளாக். காலை உணவு நான் சொல்லிட்டேன். காலை உணவில் மில்லட்டில் வந்து ஒன்றுமே இல்லைப்பா, ஒரு கப் அரிசி எடுத்துக்கங்க. எந்த அரிசி வேணால், வரகு அரிசி, தினை அரிசி, சாமை அரிசி, எது வேணும். ஆஃப் கப்பு பாசி பருப்பு போடுங்க. உப்பு போட்டு வேக வைங்க. அது ஜம்முன்னு மலர்ந்து வெந்துடும். அதுக்கு ஒரு சட்னி வச்சு சாப்பிடுங்க, வயிறு ஃபில் ஆகிடும். ஒரு நாளைக்கு வரகு அரிசியில் பண்ணுங்க, ஒரு நாளைக்கு குதிரவாளி அரிசியில் பண்ணுங்க, ஒரு நாளைக்கு சாமி அரிசியில் பண்ணுங்க, ஒரு நாளைக்கு தினை அரிசியில் பண்ணுங்க, ஒரு கப். இது வந்து உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், பசி எடுக்காது. ஒரு நாளைக்கு அதுக்கு வெஜிடபிள் வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு ஏதாவது சட்னி வச்சுக்கோங்க, அருமையாக இருக்கும். ஒரு கப்பில் அதை வச்சுட்டு ஸ்பூனில் சாப்பிடும்போது இந்த இடத்துல சட்னியோ அல்லது வெஜிடபிளோ வச்சு சாப்பிடுங்க காலையில். ஒன்று. மத்தியானம் நான் 11 ஓ கிளாக் சொன்னது ஒரு சூப் கண்டிப்பாக சாப்பிடணும், 150 ml. அது போக மத்தியானம் லஞ்சை ஸ்கிப் பண்ணியிருக்கேன். அந்த பையனுக்கு சொன்னேன், இது எல்லாருக்கும் பொருந்தும்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த பையனுக்கு சொன்னேன், 40 இயர்ஸ் ஓல்டு அந்த பையனுக்கு, மத்தியானம் உணவை ஸ்கிப் பண்ணிவிடு, டீ காஃபி பிஸ்கட் எல்லாத்தையும் விட்டுரு. இது மத்தியானம் சாப்பிட்டு மத்தியானம் பசிச்சதுன்னா ஒரு 3 மணிக்கு மறுபடியும் 1 cup of water with 2 Marie biscuits. 4 மணிக்கு ஒரு ப்ரோட்டீன் டயட் எடுத்துக்கோ. முடிஞ்சதுன்னு சொன்னால் வேர்க்கடலை, எனக்கு ரொம்ப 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 சொல்கிறது வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அது கூட கொஞ்சம் பனங்கள் கண்டி, இத்தினோண்டு பனங்கள் பேருக்கு போட்டு சாப்பிடணும். அதை ஒரு சின்ன கப்பில் எடுத்து போய் ஸ்பூனில் சாப்பிட்டா அது வந்து வயிறை ஃபில் பண்ணிடும். நைட்டுக்கு உனக்கு ரிலாக்ஸேஷன், 2 இட்லி சாப்பிட்டுக்கோ, 2 தோசை சாப்பிட்டுக்கோ, இல்லைன்னா 2 இட்லி 2 தோசை, இல்லை மாறி மாறி இட்லி இல்லைன்னா தோசை, தோசை இல்லைன்னா சப்பாத்தி, சப்பாத்தி இல்லைன்னா உப்புமா. அப்புறம் நைட்டு வந்து ஒரு பிஃபோர் 7 சாப்பிட்ருங்க. 8 ஓ கிளாக் நல்லா 1 கப் ஆஃப் ஃபுல்லாக வாட்டர் சாப்பிட்ருங்க. அல்லது எனக்கு பசிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கால் கப்பு மில்க்கு, கால் கப்பு, முக்கால் கப்பு தண்ணி போட்டு சர்க்கரை போடாமல் குடிங்க. அது சில பேருக்கு பிடிக்காது, அப்போ வெறும் தண்ணி குடிச்சிங்க. நைட் நல்லா தூக்கம் வரும். For 3 days, Monday, Tuesday, Wednesday. Thursday அன்னைக்கு உங்களுக்கு இந்த உடம்பு அக்காமடேட் ஆகிக்கும், இந்த வயிறு அட்ஜஸ்ட் ஆகிக்கும். ஸ்ட்ரிக்டாக டைரியில் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் ஒவ்வொரு 3 டேஸ் 4 டேஸ் ஒன்ஸு உங்களை வீட்டில் குளுக்கோமீட்டர் வச்சுருப்பீங்க, குளுக்கோமீட்டர் எடுத்து டெஸ்ட் பண்ணுங்கள். Miraculously you can see the very best result. அதுக்கு முன்னால் என்ன சுகர் லெவல் இருந்ததோ அதெல்லாம் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் காட்டும். நம்ம முந்தையெல்லாம் 140 150 இருந்து பாரு 85 90 95. தயவு செஞ்சு நம்ம 85 ஆகிடுச்சுன்னு எனக்கு லோ சுகர் வந்துடும் பயப்படாதீங்க. லோ சுகர் வரவே வராது. அந்த மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணால் 1 கப் ஆஃப் வாட்டர்.
Water itself is a diet. அது உள்ளே போய் உங்கள் எல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி விட்டுருது. உள்ளே இருக்க ஜூஸ் எல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணி அதை உணவாக மாற்றி அதை என்ன பண்ணி சரி பண்ணி விட்டுருது. Water is a diet. அதனால் தண்ணி குடிச்சிக்கங்க. இல்லை சார் எனக்கு பயமாக இருக்குன்னா ஒன்று ஒரே ஒரு சின்ன சாக்லேட் வச்சுங்க, தேவையே இல்லை. அல்லது ஒரு வெள்ளரிக்காய் வச்சுக்கோங்க. பசிக்கிற மாதிரி இருந்ததுன்னா வெள்ளரிக்காயை கட் பண்ணி கடிச்சு சாப்பிட்டு தண்ணி குடிங்க. 5 நிமிஷத்தில் பர்றன்னு ஏப்பம் வரும். அப்போ வயிறு ஃபுல்லாக போயிடுச்சுன்னு அர்த்தம். So this is the way to become a rich man. இந்த இது இல்லைன்னா you will be a poor man. Once a man is poor அப்படின்னா அவனுக்கு எல்லா ஒரிசும் வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய மில் ஓனர் இருக்கார், எங்கூட முந்தையெல்லாம் வாக்கிங் வருவார் ரேஸ் கோர்ஸில். நல்லா ஜாலியாக இருப்பார், சிரிப்பாரெல்லாம் பேசுவார். எல்லாம் போனதுக்கப்புறம் அப்போ வந்து நான் இந்த டயட் அட்வைஸ் எல்லாம் பண்ணல. அப்போ நான் சொல்ல லாங் பேக் சென்ஸ் கார்கிட்ட வந்தாலும் நான் என் கார்கிட்ட போனால் அவர்கிட்ட போனால் சார் 1 மினிட் அப்படின்னா என்னென்ன இவ்வளோ நேரம் நான் சிரிச்சதெல்லாம் ட்ராமா சார், ஆக்ஷன் சார் அப்படின்னார் ஒரு தடவை. எனக்கு தூக்கி வாரி போடுச்சு. என்ன சார்? நான் ஆமாம், அத்தனை பிரச்சனை இருக்குது சார் என் உடம்புல, அதனால் வெளியில் காட்டிக்காமல் வச்சுருக்கேன் அப்படின்னு நான் சொன்ன உடனே கை கொடுத்தேன். This is marvellous. எப்போ உள்ளத்தை நீங்கள் ஓவர் கம் பண்ண பழகிட்டீங்களோ அப்போ உங்களுக்கு டிசீஸ் இல்லை அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். எப்போ உங்களுக்கு வந்து இதுங்க அதை ஒதுக்கி வச்சிங்க, உங்கள் ஒரிசெல்லாம் ஒதுக்கி வச்சு நீங்கள் எப்போ ஆக்டிவாக இருக்கணும்னு ஒரு மாதிரி பழகுனீங்களோ அப்போ டிசீஸ் பாதி கம்மியாயிடுச்சு. உங்களுக்கு நான் தான் சொல்கிறேன், be happy always, be cheerful. ரெண்டும் ஒன்று தான். ஹாப்பினாலும் ஒன்று தான், சியர்ஃபுல்னாலும் ஒன்று. ஹாப்பினா நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறது, சியர்ஃபுல்னா யாராவது சொன்னாங்கன்னா அதை நீங்கள் ஹாப்பியாக மாற்றினா அது சியர்ஃபுல். அது இன்னொன்று இருக்குது ஜாயின்னு சொல்லிட்டு, குழந்தைகளோட விளையாடும் போது ஒரு ஜாய். இது மாதிரி நிறைய வேர்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே வார்த்தை, ஒரே ஹெல்த். இது வந்து 3 நம்மகிட்ட இருந்தால் ஹெல்த் நம்மகிட்ட இருக்குன்னு அர்த்தம். ஹெல்த் நம்மகிட்ட இருந்தால் வெல்த் நம்மகிட்ட இருக்குன்னு அர்த்தம். வெல்த் நம்மகிட்ட இருந்து அப்படின்னா நம்ம முன்னால் இருக்க பாதை அருமையான பாதைன்னு அர்த்தம், நல்லா ட்ராவல் பண்ணலான்னு அர்த்தம். இது உங்களுக்கு இன்னைக்கு இந்த இதில் இன்னொன்று வந்து குழந்தைகளுக்கான உணவு. இன்னைக்கு நான் சொல்ல போகிற உணவு ரொம்ப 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 சிம்பிளான உணவு. 4-5 நெல்லிக்காய், வெறும் நெல்லிக்காய் தான், 4-5 நெல்லிக்காய். அதை சதப்பகுதியை எடுத்து உள்ளே போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பனங்கள் கண்டு உள்ளே போடுங்க. கொஞ்சம் தேங்காய், அவ்வளோதான். மூணே மூணு ஐட்டம், நெல்லிக்காய், தேங்காய், பனங்கள் கண்டு. அதை ஒரு சுத்து சுற்றுங்க, அதெல்லாம் கலந்துரும். எடுத்து உருட்டி ஒரு கருப்பாக ஒரு உண்டையாக, ஒரு பச்சை கலராக ஒரு உண்டையாக ஒன்று மாதிரி வரும். அது ஒரே ஒரு உருண்டை பையனுக்கு நாக்கில் போட்டு சுவைத்து சாப்பிட சொல்லுங்க. மிட்டாய் மாதிரி சாப்பிட சொல்லுங்க. அவன் சாக்லேட் எப்படி சாப்பிடுவானோ அதே மாதிரி சாப்பிட சொல்லுங்க. நாக்கில் அது நீங்களே இப்போ நீங்கள் செய்யும்போது ஒன்று எடுத்து நாக்கில் வச்சிங்கன்னா அத்தனை சுரப்பிகள் வேலை செய்யும். உங்களுக்கும் தான். என்ன சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க, அவ்வளோதான். மிச்சம் அந்த ஒரு ஸ்பூன் சர்க்கரையினால ஒரு பெரிய இன்சுலின் மேலே ஏறி கீழே இறங்கி கீழே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஃபால்ஸ்.
நீங்கள் தைரியம் தான், உங்கள் மனசில் தைரியம் தான். ஒரு இதில் பார்த்தேன், ஒரு கதை ஒன்று படித்தேன். ஒரு ஃப்ளைட் போயிட்டுருக்கு, ரெண்டு இன்ஜின் ஓடிட்டுருக்கு, ரெண்டு பைலட் பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு பைலட், சார் இந்த ஃபியூல் டேங்க் ஒர்க் பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிறார். ஃபியூல் டேங்க் ஒர்க் பண்ணல அப்படின்னா ஃபியூல் இண்டிகேட்டர் ஜீரோக்கு வந்துருச்சுன்னா ஃபியூல் சப்ளை இல்லைன்னா உடனே கீழே குதிச்சிடும். அந்த சமயத்துலேயும் அவர் என்ன சொன்னார்னா, don't worry, don't worry, try to again correct it, try to again correct இட்னு சொல்லிட்டு இருந்தார். அவனும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பண்ணி கடைசியில் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இவன் சொன்னதை பார்த்து அவர் பயந்துருந்தான்னா உள்ள இருக்க 350 பேரும் போயிருந்தான். அந்த மனசு நம்மளுக்கு வேணும். அந்த மனசு நம்மளுக்கு nothing is there, nothing is there, nothing is தேர்னு மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருந்தால் ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி தூங்கும்போது எவ்வளவு உடம்பு வலி இருந்தாலும் இன்னைக்கு நான் நன்றாக இருக்கிறேன், நாளைக்கு நான் நலமாக இருப்பேன், இன்னைக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நாளைக்கும் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னு ஒரு கமெண்ட் உங்கள் மைண்டு கொடுத்துருங்க. அது மனசில் போய் செட் ஆகிடும். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பாதை அருமையாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.